கூட இன்றைய வேத வசனம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரன் சகோதரியர் அனைவருக்கும் என்னுடைய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சிக்கு வேத வசனத்தின் ஆரம்பமாக சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனம் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்துமாவை உயிரோட வைக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் சொல்லி சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம், ஏதோ ஒரு போராட்டத்தின் நிமித்தம், அல்லது ஏதோ ஒரு ஆபத்தின் நிமித்தமாய் நாம் எதையோ கொண் எதையோ கண்டு நாம் ஒருவேளை பயந்து கொண்டிருக்கலாம். இந்த பயத்தின் நிமித்தமாய் நாம் விழுந்து விடுவோமோ, நாம் மரித்து விடுவோமோ, நமக்கு ஏதாகிலும் ஆகிவிடுமோ என்று சொல்லி ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய ஆத்துமாவை அவர் மீட்கிற தேவன். அதனாலதான் சொல்கிறார், நம்முடைய ஆத்துமாவை அவர் உயிரோடு கூட வைக்கிறார் என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், அது என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, அல்லது மாந்திரிக சூனியத்துல கட்டப்பட்டு விடுதலையாக முடியாதபடி இருந்தாலும் சரி, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய ஆத்துமாவை மீட்கப் போகிறார். அவர் உங்களுடைய ஆத்துமாவை உயிரோடு கூட வைக்க போகிறார். அதனாலதான் உங்களோடு கூட ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டபடி கர்த்தர் இந்த நாளிலே உங்களுடைய ஆத்துமாவை மீட்டெடுத்து இந்த நாளிலிருந்து நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டிருந்தீர்களோ, எதை குறித்து கலங்கி கொண்டிருந்தீர்களோ, எதை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். உங்க வியாதியை சுகமாக்க போகிறார். உங்களுடைய மாந்திரிக சூனிய கட்டிருந்து விடுதலையாக்க போகிறார். நீங்க ஒன்றையும் குறித்தும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.